இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மட்டன் குழம்பு. மட்டன் நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். குழம்பு நல்லா மணக்க மணக்க சுவையான டேஸ்ட்டோடு இருக்கணும். இந்த மாதிரி மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து செய்கிறது ரொம்ப சுலபம். இது எல்லாருமே செய்யலாம். இது அவ்வளவு சுவையாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். மூணு கை சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துனா தான் மட்டன் குழம்புக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. தக்காளி மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்ததுன்னா ஒரு தக்காளி போதும். நான் சின்னதாக இருந்ததுனால ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ தேங்காய் அரை மூடிக்கும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். இதை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து சேர்த்து இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினா தான் டேஸ்ட் கொடுக்கும். அதனால் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் கறி மசாலா பொடி வீட்டிலையே அரைச்சது. இது எல்லா கொ இதுக்கும் போட்டுக்கலாம். நம்ம மசாலா குழம்புக்கு எல்லாத்துக்குமே இது போட்டுக்கலாம். மட்டன், சிக்கன், முட்டை வறுவல், முட்டை மசாலா, கிரேவி எல்லாத்துக்கும், வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாத்துக்கும் இது சேர்த்துக்கலாம். இது ஒன்றே போதும், நம்ம வேறு எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. இந்த கறி மசால் பொடியில் நான் ஆறு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா ஆறட்டும். நம்ம இதை இப்போ ஆறிட்டோன்னே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். இந்த மாதிரி நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்டார் அனீஸ், ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை துண்டு, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ கால் டீஸ்பூன் சோம்பு, இப்போ ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் இதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் நான் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துருக்கேன்.
இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு நல்லா காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் ரெண்டு பச்சை மிளகா இல்லை காஞ்ச மிளகா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ புதினா கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் கறி மசால் பொடியிலே காரம் சேர்த்துக்கிறதுனால தனியாக வந்து மிளகாத்தூள் சேர்த்தல. உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கேன். நான் ஒரு கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதை நல்லா உப்பு மஞ்சள் தூள் போட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எலும்பும் கலந்துருந்தால் தான் மட்டன் வந்து டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அதை இப்போ சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கொஞ்சமாக நல்லா வெந்து தண்ணி விட்டு வரும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இதுலேயே வேக விடலாம். நல்லா வதக்கி விட்டோம்னா இதுவே தண்ணி நல்லா விடும். இப்போ மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டோம்னா அதுவே நல்லா வெந்து தண்ணி விட்டு வரும். பாருங்கள் பாருங்கள் இப்போ நல்லா தண்ணி விட்டு வந்துடுச்சு. நம்ம இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்தாச்சு. பத்தலைன்னா பார்த்துக்கிட்டு அப்புறமேட்டு சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதோட சேர்த்துக்கிறோம். இப்போ தண்ணி உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு லிட்ரு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மட்டனை பொறுத்து நம்ம விசில் வச்சுக்கணும். உப்பு பத்தலை, அதனால் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ மூடி போட்டு நான் எட்டு விசில் விட்டுருக்கேன். உங்களுக்கு உங்கள் இதில் உங்கள் மட்டன் தன்மைக்கு பொறுத்த மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்குங்க. பாருங்கள், நல்லா குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மட்டனும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம க மட்டன் எடுத்து தனியாக வறுத்துக்கலாம். குழம்பு தனியாக எடுத்தாச்சு, மட்டன் தனியாக எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு அரை டீஸ்பூன் சேர்த்து கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்தாச்சு.
இப்போ பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் அதிகம் வேணுன்னா இன்னும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு கையளவு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வரட்டுன்னு நம்ம மட்டன் வடித்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதோட கூட நம்ம குழம்பு ரெண்டு கரண்டி சேர்த்து வதக்கலாம். நான் குழம்பு சேர்த்தாம அதில் இருக்கிறதுலையே நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். அதோட கொத்தமல்லி புதினா கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா சேர்த்து இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய வறுவலும் ரெடி ஆயிடுச்சு, குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. குழம்பு வறுவல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. குழம்பும் நல்லா மணமாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், வறுவலும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வந்து இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே இது சூப்பரான டேஸ்ட்டோடு நல்லாயிருக்கும். நீங்களும் இதே அளவுகளோடு இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.